கண்ணை மூடினேன், உன்னை தேடினேன், என் மனதின் கோயிலிலே உன்முகம் கண்டேன். உன்முக அன்பில் உருகிப் போகிறேன், எந்தன் மனம் உன் நினைவை பாடக் கேட்கிறேன். உன்னை கண்ட பின் என்ன வேண்டுவேன், என்ன வேண்டுவேன் இயேசு தெய்வமே, உன்னை நான் பிரியா வரமாய் வருவாய், அருள் புரிவாய். கண்ணை மூடினேன், உன்னை தேடினேன், என் மனதின் கோயிலிலே உன்முகம் கண்டேன். என்னை நீயும் அன்பு செய்யும் அளவை தேடினேன், உந்தன் அன்பு முடிவில்லாத நீண்டு போவதே. மண்டியிட்டு எனது பாதம் கழுவிச் சொன்ன உன் அன்பின் பாடம் ஆழம் கண்டு கண்கள் கலங்குதே. இந்த பாடம் விளக்கம் காண சிகரமேறினேன், சிகரத்திலே விரிந்த கரங்கள் விளக்கம் சொல்லுதே. இறைவன் நீதான் என நான் மனதால் சரணடைந்தேன். கண்ணை மூடினேன், உன்னை தேடினேன், என் மனதின் கோயிலிலே உன்முகம் கண்டேன்.
ஆகஸ்ட் மாதம் பதினொன்றாம் தேதி, பொதுக்காலத்தின் பத்தொன்பதாம் வாரம் திங்கள்கிழமை. முதல் வாசகம்.
இணைச்சட்டம் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் பத்து, இறை வசனங்கள் பனிரெண்டு முதல் இருபத்தி இரண்டு முடிய. மோசே மக்களை நோக்கி கூறியது: இஸ்ரவேலரே, உங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு அஞ்சி அவர்தம் அனைத்து வழிகளிலும் நடந்து அவர் மீது அன்பு கூர்ந்து உங்கள் முழு இதயத்தோடும் உங்கள் முழு உள்ளத்தோடும் அவருக்கு பணிபுரிந்து உங்களுக்கு எல்லாம் நலமாகும் பொருட்டு நான் இன்று கற்பிக்கின்ற அவர்தம் கட்டளைகளையும் நியமங்களையும் நீங்கள் கடைபிடிக்க வேண்டுமென்பதன்றி அவர் உங்களிடமிருந்து வேறு என்ன எதிர்பார்க்கிறார்? விண்ணும் விண்ணின் வானங்களும் மண்ணும் அதில் உள்ள அனைத்தும் உங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு உரியன. இருப்பினும் உங்கள் மூதாதையர் மீது பற்று வைத்து அன்பு கூர்ந்தார். அவர்களுக்கு பின் அவர்களுடைய வழிமரபினராகிய உங்களை எல்லா மக்கள் இனங்களினின்றும் இந்நாளில் இருப்பது போல தெரிந்து கொண்டார். ஆகவே உங்கள் உள்ளத்தை விருத்த சேதனம் செய்யுங்கள். வணங்கா கழுத்தினராய் இராதீர்கள். ஏனெனில் உங்கள் கடவுளாகிய ஆண்டவரே தெய்வங்களுக்கெல்லாம் கடவுள், இறைவர்க்கெல்லாம் இறைவன், மாட்சியும் ஆற்றலும் உள்ள அஞ்சுதற்குரிய கடவுள் அவரே. அவர் ஓர வஞ்சனை செய்வதில்லை, கையூட்டு வாங்குவதும் இல்லை. அனாதைகளுக்கும் கைம்பெண்களுக்கும் நீதி வழங்குபவர் அவரே. அந்நியர் மேல் அன்பு கூர்ந்து அவர்களுக்கு உணவும் உடையும் கொடுப்பவர் அவரே. அந்நியருக்கு அன்பு காட்டுங்கள், ஏனெனில் எகிப்தில் நீங்களும் அந்நியராய் இருந்தீர்கள். உங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கே அஞ்சுங்கள், அவருக்கே பணிபுரிந்து அவரை பற்றி கொள்ளுங்கள். அவர் பெயராலே ஆணையிடுங்கள். அவரே உங்கள் புகழ்ச்சி, அவரே உங்கள் கடவுள். உங்கள் கண்கள் கண்ட ஆற்றல் மிகு அரு அச்செயல்களை உங்களுக்காக செய்தவர் அவரே. உங்கள் மூதாதையர் எழுபது ஆள்களாய் எகிப்துக்கு போனார்கள். இப்பொழுதோ உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களை வானத்து விண்மீன்கள் போல் பெருகச் செய்துள்ளார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். மானிட மகனை கொலை செய்வார்கள், அவர் உயிருடன் எழுப்பப்படுவார். மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினேழு, வசனங்கள் இருபத்தி இரண்டிலிருந்து இருபத்தி ஏழு வரை.
அக்காலத்தில் கலிலேயாவில் சீடர்கள் ஒன்று திரண்டு இருந்தபோது இயேசு அவர்களிடம், மானிட மகன் மக்களின் கையில் ஒப்புவிக்கப்பட இருக்கிறார். அவர்கள் அவரை கொலை செய்வார்கள். ஆனால் அவர் மூன்றாம் நாள் உயிருடன் எழுப்பப்படுவார் என்றார். அப்பொழுது அவர்கள் மிகவும் துயரடைந்தார்கள். அவர்கள் கப்பர்நாகுமுக்கு வந்தபோது கோவில் வரியாக இரண்டு திராக்மா தண்டுவோர் பேதுருவிடம் வந்து, உங்கள் போதகர் இரண்டு திராக்மா வரியை செலுத்துவதில்லையா என்று கேட்டனர். அவர், ஆம், செலுத்துகிறார் என்றார். பின்பு வீட்டிற்குள் வந்து பேதுரு பேசத் தொடங்குவதற்கு முன்பே இயேசு, சீமோனே, உனக்கு எப்படி தோன்றுகிறது? இவ்வுலக அரசர்கள் சுங்க வரியையோ தலை வரியையோ யாரிடமிருந்து பெறுகின்றார்கள்? தங்களுடைய மக்களிடம் இருந்தா அல்லது மற்றவர்களிடம் இருந்தா என்று கேட்டார். மற்றவர்களிடம் இருந்துதான் என்று பேதுரு பதிலளித்தார். இயேசு அவரிடம், அப்படியானால் குடிமக்கள் இதற்கு கட்டுப்பட்டவரல்ல. ஆயினும் நாம் அவர்களுக்கு தடையாயிருக்கக்கூடாது. எனவே நீ போய் கடலில் தூண்டில் போடு. முதலில் அகப்படும் மீனை எடுத்து அதன் வாயை திறந்து பார்த்தால் இஸ்தார்த்தேர் நாணயத்தை நீ காண்பாய். அதை எடுத்து உன் சார்பாகவும் என் சார்பாகவும் அவர்களிடம் செலுத்து என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பிரியமானவர்களே, தன்னால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இனமாகிய இஸ்ரேல் மக்களிடமிருந்து இறைவன் எதிர்பார்த்ததெல்லாம் இரண்டே இரண்டு காரியங்கள்தான். ஒன்று, அவர்கள் தனக்கு பதிலன்பு காட்ட வேண்டும். இரண்டு, அவர்கள் ஒருவர் மற்றவரை அன்பு செய்ய வேண்டும். தன்னை அன்பு செய்வதன் வெளிப்பாடாக அவர்கள் கட்டளையை கடைபிடிக்க வேண்டும். பிறரை அன்பு செய்வதன் வெளிப்பாடாக அவர்கள் அறச்செயல்களை செய்ய வேண்டும். இதைத்தான் இறைவன் எதிர்பார்த்தார். இதுவே இன்றைய முதல் வாசகத்தின் அடிநாத சிந்தனையாக இருக்கின்றது. முதல் வாசகத்தின் முதல் பகுதி, கடவுளை அன்பு செய்வதும் அவரது கட்டளைகளை கடைபிடிப்பதும் வேறு வேறு அல்ல என்கின்ற செய்தியை தாங்கி நிற்கிறது. இஸ்ரவேலரே, உங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு அஞ்சி அவர்தம் அனைத்து வழிகளிலும் நடந்து அவர் மீது அன்பு கூர்ந்து உங்கள் முழு இதயத்தோடும் உங்கள் முழு உள்ளத்தோடும் அவருக்கு பணிபுரிந்து உங்களுக்கு எல்லாம் நலமாகும் பொருட்டு நான் இன்று கற்பிக்கின்ற அவர்தம் கட்டளைகளையும் நியமங்களையும் நீங்கள் கடைபிடிக்க வேண்டும் என்பதன்றி அவர் உங்களிடமிருந்து வேறு என்ன எதிர்பார்க்கின்றார் என்கின்றார் மோசே.
முதல் வாசகத்தின் இரண்டாம் பகுதி உடன் வாழும் மனிதர்கள் மட்டில் இஸ்ரேல் மக்களின் அணுகுமுறை எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்பதை எடுத்துரைக்கின்றது. அந்நியருக்கு அன்பு காட்டுங்கள் என்கின்ற வார்த்தைகள் அவர்கள் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதற்கான நேரிடையான அழைப்பாக இருக்கின்றன. அவர், அதாவது கடவுள், ஓரவஞ்சனை செய்வதில்லை, கையூட்டு வாங்குவதும் இல்லை. அனாதைகளுக்கும் கைம்பெண்களுக்கும் நீதி வழங்குபவர் அவரே. அந்நியர் மேல் அன்பு கூர்ந்து அவர்களுக்கு உணவும் உடையும் கொடுப்பவர் அவரே என்கின்ற வார்த்தைகள் கடவுள் எவ்வாறு செயல்படுகிறார் என்பதை சுட்டி காண்பித்து இஸ்ரேல் மக்களும் அவ்வாறே செயல்பட வேண்டும் என்பதை அவர்களுக்கு உணர்த்தக்கூடிய மறைமுக அழைப்பாக இருக்கின்றன. மேற்கண்ட இரண்டு வழிமுறைகளையும் இறைவன் இஸ்ரேல் மக்களிடமிருந்து எதிர்பார்த்ததற்கான காரணம் அவற்றின் வழியாக அவர்கள் தங்கள் முழுமைத்தன்மையை கண்டுகொள்ள வேண்டும் என்பதே. இஸ்ராயேல் மக்கள் தன்னை அன்பு செய்ய வேண்டும் என்றும் கட்டளையை கடைபிடிக்க வேண்டும் என்றும் இறைவன் கூறியதற்கான காரணம் அவை இறைவனுக்கு தேவை என்பதற்காக அல்ல என்பதால் அல்ல. மாறாக அவற்றின் வழியாக இஸ்ரேல் மக்கள் தங்களது வாழ்வின் முழுமைத்தன்மையை கண்டுகொள்ள வேண்டும் என்பதே. அன்பிற்குரியவர்களே, ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் கடவுளை நோக்கிய ஏக்கமும் இருக்கிறது, சக மனிதர்களை நோக்கிய ஏக்கமும் இருக்கிறது. இவ்விரண்டு ஏக்கங்களும் நிறைவுறுகின்ற பொழுது ஒரு மனிதர் நிறைவடைந்தவராகி விடுகின்றார். எனவே இப்படிப்பட்ட இரண்டு வகையான மனித ஏக்கங்களும் நிறைவுற வேண்டும் என்பதில் அக்கறையும் ஆர்வமும் காட்டுகின்றவர் இறைவன். ஆலயங்கள் ஏற்படுத்தப்பட்டதன் நோக்கம் மேற்கூறப்பட்ட இரு வகையான ஏக்கங்கள் குறித்து மக்கள் தெளிவான பார்வை பெற்று அவற்றை சரியான முறையில் நிறைவு செய்வதற்கான வழிமுறைகளை அவர்கள் கண்டுகொள்ள வேண்டும் என்பதே. ஆனால் எருசலேம் ஆலயம் அதற்கு தகுந்த இடமாக இருந்ததா என்பது கேள்விக்குறிதான். அதை தலைமை குருக்கள் தங்களின் ஆதிக்கத்தை தக்க வைக்கின்ற இடமாகவும் மக்களின் பணத்தை உறிஞ்சி தங்களை கொழுக்க வைத்துக் கொள்ளும் இடமாகவும் பார்த்தனர். ஆலயத்தின் உண்மையான நோக்கத்தை அறிந்திருந்த இயேசு மக்களின் ஏக்கத்தை நிறைவு செய்யும் இடமான ஆலயம் தனக்கு சொந்தமானது என்றும் தான் அதற்கு வரி கட்ட தேவையில்லை என்றும் இன்றைய நற்செய்தியில் எடுத்துரைக்கின்றார். ஜெபம். இறைவா, பொருட்களை நோக்கி நகர்வதில் அல்ல, மாறாக உம்மையும் பிறரையும் நோக்கி நகர்வதிலேயே எம் வாழ்வின் மகிழ்வு அடங்கியிருக்கிறது என்பதை உணர வரம் தாரும். ஆமேன்.
அன்பு என்பது வல்லமை, ஆக்கம் அளித்திடும் ஆற்றலே, அர்த்தமாகிடும் வாழ்விலே அன்பு என்றும் வாழுமே. அன்பு என்பது வல்லமை, ஆக்கம் அளித்திடும் ஆற்றலே, அர்த்தமாகிடும் வாழ்விலே அன்பு என்றும் வாழுமே. அன்பு என்பது வல்லமை. நின்று நிலைக்கும் எதுவுமே அன்பு உருவம் கொடுத்ததே. நின்று நிலைக்கும் எதுவுமே அன்பு உருவம் கொடுத்ததே. தன்னை வழங்கும் இதயமே அன்பில் நனைந்தே கனிந்ததே. தன்னை வழங்கும் இதயமே அன்பில் நனைந்தே கனிந்ததே. அன்பையே அன்பையே நம்மிலே நம்மிலே. அன்பு என்பது வல்லமை, ஆக்கம் அளித்திடும் ஆற்றலே அர்த்தமாகிடும் வாழ்விலே அன்பு என்றும் வாழுமே. அன்பு என்பது வல்லமை. உயிர்கள் அனைத்தின் இயக்கமாய் இயங்கும் உலகின் ஏக்கமாய். உயிர்கள் அனைத்தின் இயக்கமாய் இயங்கும் உலகின் ஏக்கமாய். ஏங்கும் மனங்களின் நிறைவதாய் அனைத்தின் நிறைவும் அன்புதான். ஏங்கும் மனங்களின் நிறைவதாய் அனைத்தின் நிறைவும் அன்புதான். ஆள விடுங்கள் அன்பையே, அன்பையே, அன்பையே. வாழும் தெய்வம் நம்மிலே, நம்மிலே, நம்மிலே. அன்பு என்பது வல்லமை, ஆக்கம் அளித்திடும் ஆற்றலே அர்த்தமாகிடும் வாழ்விலே அன்பு என்றும் வாழுமே. அன்பு என்பது வல்லமை.